வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி லக்ஷ்மணனுக்கு ராமபிரான் கூறிய அறிவுரை. விதி வலியது, அதை ஏற்று அனுபவித்து கழிப்பதே ஏற்புடையது என்று அவதார புருஷனான ராமபிரானே கூறிவிட்ட பிறகு நாம் இன்று எதிர்கொள்ளுகின்ற துன்பங்களைக் கண்டு ஏன் கலக்கம் அடைய வேண்டும்? முற்பிறவிகளில் நாம் ஈட்டிய புண்ணிய பாவங்கள்தான் இப்பிறவியில் இன்ப துன்பங்களுக்கான காரணம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கின்றார். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று கணியன் பூங்குன்றனார் கூறுகின்றார். எனவே ஊழ் என்ற விதியில் இருந்து எவரும் தப்ப இயலாது என்பதை புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அவதார புருஷனான ராமபிரானே விதி வலியது, அதை ஏற்பதே சிறப்பு என்று கூறிய இடம் எது என்று பார்ப்போம். கம்பராமாயணத்தில் ஒரு முக்கிய காட்சி. தசரதன் ராமனுக்கு மகுடம் சூட்டி அரசனாக்க முடிவு செய்து அந்த முடிவினை ராமரிடம் தெரிவிக்கின்றான். மறுபுறம் கூனி விரித்த சூழ்ச்சி வலையில் சிக்கிய கைகேயி தன் மகன் பரதன் நாட்டின் அரசனாக வேண்டும், நீ பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று ராமரிடம் கூறுகின்றாள். மகுடம் சூடவா என்று தசரதன் அழைத்த போதும் சரி, கைகேயி வனவாசம் செல் என்று கூறிய போதும் சரி, ராமனின் மனதில் மகிழ்ச்சியும் இல்லை, துயரமும் இல்லை. ஏனென்றால் ராமர் இன்ப துன்பங்களை சமமாக பாவிக்கும் இருவினை ஒப்பு என்ற உயர் பக்குவ நிலையில் இருந்தார். எனவேதான் ராமன் எவ்வித விருப்பு வெறுப்பு உணர்ச்சிகளுக்கு ஆட்படவில்லை. இத்தகைய உயர் பக்குவ நிலையில் இருந்த ராமனின் முகம் அன்றலர்ந்த செந்தாமரை மலர் போல இருந்தது என்று கம்பர் கூறுகின்றார். ராமனின் இந்த உயர் பக்குவம் தம்பியான லக்ஷ்மணனிடம் இல்லை. எனவே அவன் கைகேயியின் முடிவையும் தசரதனின் கையாலாகாத தனத்தையும் எண்ணி வெகுண்டு எழுகின்றான். கையில் வில்லை எடுத்துக்கொண்டு தசரதனையும் கைகேயியையும் தாக்குவதற்கு கோபத்துடன் புறப்பட்டான்.
தம்பி லக்ஷ்மணனின் ஆவேசத்தைக் கண்ட ராமர் மென்மையாக புன்னகைத்தார். வெகுண்டு கிளம்பிய லக்ஷ்மணனை தடுத்து நிறுத்தி ராமர் பேசுவதாக ஒரு சிறப்பான செய்யுளை கம்பர் படைத்திருக்கின்றார். அந்த செய்யுளில்தான் ராமன் விதி வலியது, அதனை ஏற்பதுதான் அறிவுடையவர் செய்யும் செயல் என்று லக்ஷ்மணனுக்கு அறிவுரை கூறுகின்றார். சிறப்பான அந்த செய்யுளை முதலில் பாருங்கள். நதியின் பிழை அன்று நறும்புனல் இன்மை அற்றே பதியின் பிழை அன்று பயந்து நமைப் புறத்தாழ் மதியின் பிழை அன்று மகன்பிழை அன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது என்றான். இந்த வாக்குமூலத்தில் ராமன் கூறிய கருத்து நம் இன்றைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளது. லக்ஷ்மணா, எப்போதும் நீர் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதி ஒரு நாள் வறண்டு போய்விட்டால் அது நதியின் பிழையா? இல்லை. நம்மை பெற்றெடுத்த தந்தை செய்த பிழையாலா இத்துயரம் எனக்கு நேர்ந்தது? இல்லை. நம்மை பாராட்டி சீராட்டி வளர்த்தெடுத்த கைகேயி தாயின் அறிவு பிழையா இது? இல்லை.
பரதன் செய்த பிழையென்றா கருதுகின்றாய்? இல்லை.
இன்று நான் சந்தித்துக் கொண்டிருக்கும் நிகழ்வுகள் அனைத்திற்கும் முன்னை வினைப்பயனான விதி அல்லது ஊழ்தான் காரணம். இதுவே உண்மை. எனவே நீ வெகுண்டு எழுந்து கோபம் கொண்டு பிறரை தாக்க நினைப்பது தவறு என்று புரிந்து கொள் என்று லக்ஷ்மணனுக்கு ராமர் அறிவுரை கூறுகின்றார். இதில் ராமர் கூறவரும் கருத்தை முறையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது விதி என்ற ஊழ்வினை நம்மை வந்து தாக்கும். அவ்வாறு தாக்கும் போது எதிர்வினை ஆற்றாமல், அதாவது அதை நான் முறியடிப்பேன் என்று அகங்கார முயற்சி செய்யாமல் ஏற்புடைமையில் வாழ வேண்டும். துன்பங்கள் நம்மை நாடி வந்து சிரமங்கள் தரும்போது அதிலிருந்து மீள முயற்சிப்பது தவறா என்று கேட்பீர்கள். துயரங்களில் இருந்து மீள வேண்டும் என்ற விருப்பத்தை மனத்தில் வைத்துக்கொண்டு தன்முனைப்பின்றி செயல்பட வேண்டும். இதை நான் சரி செய்வேன், நான் இதை முறியடிப்பேன் என்ற அகங்காரத்துடன் முயற்சிப்பது தவறு. இதற்கு மாறாக இறைவனிடம் உங்களை முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டு பொருத்தமான செயல்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும். பொருத்தமான வழிமுறைகள் அல்லது செயல்கள் என்பது சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சூழலுடன் பொருந்தி சூழலுக்கு ஏற்ப பொருத்தமாக முயற்சிப்பது என்று பொருள். எனவே துயரங்கள் தாக்கும்போது எவ்வித தீர்வையும் நாடாமல் அல்லது விரும்பாமல் எல்லாம் தலைவிதி என்று சும்மா இருப்பது தவறு என்றும் புரிந்து கொள்ளுங்கள். இதை முறையாக புரிந்து கொள்ளாதவர்கள் துயரங்கள் தாக்கும்போது இது ஊழ்வினை, என்ன செய்வது என்று கூறி பொருத்தமானவற்றை செய்யாமல் முடங்கிப் போய் விடுகின்றார்கள்.
இவ்வாறு இருக்கக்கூடாது என்று திருஞான சம்பந்தரும் கூறுகின்றார். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் என்கின்றார். அதாவது எல்லாம் என் தலைவிதி, வினைப்பயன் என்று கூறி பொருத்தமானவற்றை செய்யாமல் முடங்கி கிடப்போரை அறிவற்றோர் என்கின்றார். நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து இன்ப துன்பங்களுக்கும் நாமேதான் காரணம் என்ற உண்மை தெரிந்துவிட்ட பிறகு பிறர் மீது பழி சுமத்தும் எண்ணம் நமக்கு வரவே வராது. மாறாக நாம் எங்கே தவறிழைத்தோம் என்று சுய பரிசோதனை செய்து கொண்டு பிழைகளை திருத்திக் கொண்டு இயல்புகளுக்கு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் வரும். இயல்புகளுக்கு மீண்டும் திரும்பும் செயல்கள் தன்முனைப்பு முயற்சிகள் அல்ல. அவைகள் நம் சொரூபத்தை அல்லது உண்மை இயல்பை கண்டறியும் முயற்சி. இத்தகைய சிறப்பான முயற்சியை நாம் செய்தாக வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.